ஆமாம்மா.
தூயவல்லி மருத்துவம் போய தூரத்திற்கே ஆகாது.
ஆகாதம்மா ஆகாது.
வானவனூரில எச்சில் செட்டிச்சின்னு ஒரு மருத்துவ பெண்ணு இருக்கிறா.
சரி. ஆமா, ஒரே ஒரு மருத்துவ பெண் இருக்கிறார்.
நல்ல ராசி உள்ள பெண்ணு.
சரி.
அவ போய் நிக்கவும் குழந்தை பிறக்கிற அம்மாவுக்கு.
ஆமா.
அப்படி ஒரு ராசியில தான் அந்த அம்மா வருவா.
சரி.
அதனால போய் நீங்க எச்சில் செட்டி அழைத்து வாருங்கள் என்று பொன்னுருவி சொல்ல தூதுவனை அனுப்பி வைத்தார் செண்பக மன்னன்.
சொல்லும் போது
அவன் வெள்ளை நல்ல குதிரையில வேகமாக வருகிறாரே.
ஆமாம்மா.
தென்காசி தனக்காடது
அப்படி அப்படி.
நோக்கி நைட்ல ஒன்னரை மணிக்கு வானவனூர்ல எச்சில் செட்டிச்சு மருத்துவ பண்ணி வீட்டுல வந்து நிக்கா தூதுவன்.
சரி.
அம்மா மருத்துவம், அம்மா மருத்துவம், ஏ யாரியா?
என்னம்மா? சரி, இந்த நேரத்துல வந்து கதவை தட்டுறது யாரியா?
மணி ஒன்னரை மணிதான் ஆகுது, இப்போ வந்து கதவை தட்டுற.
ஆமா.
உனக்கு எந்த ஊரு எந்த தேசம், எங்க இருந்து இங்க வந்தாய்? உந்தன் ஊர் தான் அந்த பெயர்தான் தந்தை நாமோ வந்தே வந்ததொரு காரணம் வாய் திறந்து சொல்ல வேணும்.
அப்படி அப்படி.
அடே யாருப்பா
உன் ஊர் என்ன, பெயர் என்ன, உற்றதந்தை நாமம் என்ன?
இவ்வளவு நேரத்துல வந்து கதவை தட்டுற, எங்க இருந்து வந்திருக்கிற?
சரி. எந்த ஊரியா உனக்கு?
எம்மா தென்காசி நகரதியில நான் செண்பக மன்னனுக்கு நான் தூது வந்தா வந்தேன். நீ யாரு யாரு? தென்காசியில செண்பக மன்னனுக்கு தூதுவனா?
ஆமா.
என்னப்பா வந்திருக்கிற?
ஏ, என்ன விஷயமா வந்திருக்க?
நானா விருந்துக்கு வந்திருக்கேன்.
ஆமா, அப்ப சாப்பிட்டு போ.
பாவத்துல விருந்துக்கு வந்திருக்கேன்.
சரி.
ஏப்பா இவ்வளவு நேரம் வந்தேன்னு மருத்துவ பண்ணி கேட்கிறான்.
ஆமா.
அம்மா எங்க பொன்னுருவி அம்மாவுக்கு பிரசவ காலம் நெருங்கி விட்டது, நீங்க சீக்கிரம் எழுந்திருச்சு வா.
அதற்கு நான் என்னையா செய்ய வேண்டும்?
ஏம்மா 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 சீக்கிரம் சீக்கிரம் கதவை திறந்து.
ஏ, என்னால வர முடியாது ஐயா. ஏ, உன்னை நம்பி ஒரு பெண் எப்படி வர முடியும்?
என்ன இப்ப வயசு நூறு நூத்தி இருபத்தஞ்சு வயசு இருக்கும்.
சரி.
என்ன நம்பியும் நீ வரமாட்டியோ?
ஆ, வர முடியாதம்மா.
அம்மா அந்த காலம் வாலிபனை நம்பி போகலாம், வயசாளி நம்பி தான் போக கூடாது.
சரி.
எழுந்திரிமா அண்ணா.
ஏ, வர முடியாதுயா.
போதுமா, மணி ஒன்னரை மணி ஆச்சு.
என்ன? சரி.
காலையில ஆறு மணிக்கு தானே எழுந்திரிச்சு வர முடியும்.
ஆமா.
ஒரு ஆம்பளை பின்னால ஒரு பொம்பளை இவ்வளவு நேரம் எழுந்திரிச்சு எப்படி நான் உன்னை நம்பி தென்காசிக்கு வர முடியும்?
எப்படி ஐயா வர முடியும்?
நீ நல்லவனா கெட்டவனாங்கிறது எனக்கு தெரியாத.
நீ யாருன்னு எனக்கு தெரியாத.
அப்பா இங்க பொன்னுருவி அம்மாளுக்கு தான் பிரசவ காலம், நீ சீக்கிரம் வாமா.
சரி.
ஏம்மா ஏம்மா உனக்கு எவ்வளவு பொன் பொருள் வேணும்?
சரி.
உனக்கு ஒரு காலாட்சி பொன்னந்தாரே ஓடி வாராய் மருத்துவமே. அடே ஒரு கலாச்சி பொன்னாரா ஏன் உரக்கடாய் மருத்துவம் மருத்துவம் ஒரு கலாச்சி பொண்ணு தாரே, நீ சீக்கிரம் எழுந்திரிச்சு வாமா.
என்னம்மா? ஏ, ஒரு கலைஞ்சு கொண்டு இவன் முத்தத்துல கொண்டு போடியா.
ஏ ஒரு கலாச்சி பொண்ணு என் உரக்கடையில தூத்தெடுப்பேன்டா.
ஆமா.
அடா பைத்தியக்காரி, ஜாடிக்கு பதில தங்கத்தை கரைச்சு தொழிப்பா போல இருக்க.
சரி.
அப்போ ரெண்டு கலாச்சி பொண்ணு தாரே வாராய் மருத்துவமே. பார்த்தால் அம்மையாகப்பட்ட பொன்னுருவி.
ஆமா.
அடே ரெண்டு கலாச்சி பொண்ணோடு அடை வாசலில தடுப்பே.
தூதுவா ரெண்டு கழிச்சு பொண்ணுக்கெல்லாம் நான் வர முடியாது, நம்ம மூணு கழிச்சு பொண்ணு தாரே.
சரி. ஆமா.
எங்க சாமி எப்ப பிரைஸ் செய்யவா என்று சொல்லி மருத்துவ கொஞ்சம் ஒரு நிமிஷம் பாருங்க. அப்போது அம்மையா அந்த தூதுவனாகப்பட்டவன் பத்து கழிச்சு பொண்ணுக்கு மருத்துவ பண்ண சம்மதித்தாள்.
சரி.
அதே யானை மேல யானை கொண்டு வரேன்னா குதிரையை கொண்டு வரேன்னா எனக்கு எதுவும் தேவையில்லைப்பா, பல்லாக்கில வருவேன்னா பல்லாக்கில கொஞ்சம் நான் சொல்லும் போது நீங்க மணி அடிங்க.
ஆமா. சரி.
ஏன்னா கட்ட கதை கிட்ட நெருங்கியாச்சுன்னு ஒரு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்க. அப்போது பொன்னுருவி அந்த மருத்துவ பெண்ணால் வரபோது பொன்னுருவி அம்மை அழுகிறாள்.
ஆமாம்மா. சரி.
நாசாவே ஏ சலித்து வந்த மருத்துவமே, என் வலது காலே நோகுதம்மா, என் வலது போரோ சாய்ந்து நில்லு, என் இடது காலே நோகுதம்மா, எனக்கு சாய்ந்து நில்லு, போற கண்ணீரை தான் ஏ அம்மா எங்கள் நான் சாவேனோ பிழைப்பேனோ சலித்து வந்த மருத்துவமே, நான் வலது காலு நோகுதம்மா, வலது புறம் சாய்ந்து நெல்லு என்று அழுதாள் தொழுதாள்.
போட் போட். ஆமாம்மா. சரி.
எப்பா இந்த வாரம் தந்தவரே இனி வர வேண்டாம் ஐயா என்று சொல்லி ஏங்கி அவள் தானே அழுதாள். சாமி இப்படி ஒரு சங்கடமா இருக்குது தெரியுமா? நான் குழந்தை வரவே கேட்டிருக்க மாட்டேனே.
ஏன்னா பிள்ளையே கேட்டிருக்க மாட்டேனே.
இந்த வரம் தந்தவரை இனிமேல் எனக்கு வர வேண்டாம் சாமி என்று அழுதாள் தொழுதாள். ஆறாவது இருத்தாள் பொன்னுருவி.
சரி.
மருத்துவ பெண்ணால் பொன்னுருவி பக்கத்துல வந்து உட்கார்ந்த நேரத்துல தாயார் வாசம்.